வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம வந்து இருபத்தி எட்டாவது அதிகாரத்தை பார்க்க போறோம். இருபத்தி எட்டாவது அதிகாரம் என்னன்னா கூடா ஒழுக்கம். அதாவது நாம என்னென்ன ஒழுக்க குறைவான காரியங்கள் வந்து நம்ம மனிதர்களிடத்துல வந்து எவ்வளவு அந்த கூணா ஒழுக்கம்னு சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம் நம்மகிட்ட வந்து நிறைய இருக்கு. இதை வந்து திருவள்ளுவர் வந்து இதை வந்து ஒரு கூணா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பத்து குறள்ல வந்து அவர் அதை சொல்றார். அதாவது இப்ப எடுத்த உடனேயே அவர் சொல்லும் பொழுது எடுத்த உடனே வந்து அவர் அதை சொல்லும் பொழுது என்ன ஒரு கூடா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் முதல் முதல்ல சொல்றது வஞ்ச மனது. அதாவது வந்து நம்முடைய மனதுக்கு உள்ள வந்து வஞ்சகமா பிறருக்கு வெளியே தெரியாத அளவுக்கு நாம வந்து நிறைய தீமையான எண்ணங்களை வந்து நாம யோசிச்சு அதன் பிரகாரம் வந்து நம்முடைய நடவடிக்கைகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அதுல வெளியே வந்து நமக்கு அந்த கூடா ஒழுக்கம், அந்த வஞ்ச மனத்தான், அந்த வஞ்ச மனத்தான் வந்து அதுதான் வந்து இந்த இதுல வந்து அவன் மறைக்கக்கூடியது வந்து நிறைய இருக்கு. வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம். படிற்றொழுக்கம் அப்படிங்கிறது வந்துன்னா அந்த தவறான ஒழுக்கங்கள் அவருடைய வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த வஞ்ச மனது வந்து சிறு பிள்ளைகள்கிட்டயே அது வந்து வரும். அதை அது வந்து ஒரு இதை எடுத்தியான்னு கேட்டா அது எடுக்கல.
பொய் சொல்றது, அதுக்கப்புறம் யாரையாவது போய் அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பொருளை வந்து கவர்வது, இப்படியெல்லாம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வஞ்ச மனது வந்து நம்முடைய நமக்கு வந்து அது வந்து சேர்ந்துருக்கும். அந்த வஞ்ச மனதோட அந்த வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். இவனுக்கு வந்து வஞ்ச மனத்தான், அவனுடைய படிற்றொழுக்கம், அவனுடைய வந்து ஒழுக்கக்கேடான காரியங்கள் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா இந்த இவனுடைய இந்த வஞ்ச மனதால வந்து அவன் வந்து ஒரு ஒழுக்கக்கேடான காரியங்களை எல்லாம் அவன் செய்யும் பொழுது வஞ்ச மனத்தான் படிச்சொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். பூதங்கள் ஐந்து வந்து எப்படி வந்து நம்முடைய அகத்துக்கு உள்ள வந்து வருதுன்னா எல்லாமே வந்து ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் மூலமாக நம்ம வந்து இந்த உலகத்தினுடைய ஐம்பூதங்கள், பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அப்ப அப்படி சொல்ற மாதிரி இந்த ஐந்து பூதங்கள் மூலமாகத்தான் நாம வந்து இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி இவற்றின் மூலம் நாம வந்து இந்த நமக்கு உள்ள வந்து இந்த உலகம் பூரா உள்ள பொருட்கள் எல்லாமே நாம வந்து அதை உள்வாங்குறோம். இது மூலம் தானே நம்ம வந்து நமக்குள்ள இந்த பஞ்ச பூதங்களே உள்ளுக்குள்ள நமக்கு வருது. அப்போ இதுல ஒவ்வொன்றுலையும் வந்து அந்த ஒழுக்கக்கேடான காரியங்கள் வந்து அது இருக்குதுன்னா அதுவும் அப்படித்தான் வந்து சேரும். ஒரு பொய் பேசுறது, அல்லது ஒரு திருடுறது, அல்லது வந்து ஒரு வேற ஒரு தவறான காரியங்கள் செய்கிறது, இது எல்லாமே இந்த ஒரு வஞ்சக மனதுக்கு நமக்கு மனதுக்குள்ள வஞ்சகமாவே இவ்வளவும் ஒண்ணு நம்மளுக்குள்ள அவ்வளவு இருக்கும். அது அவ்வளவும் இந்த ஐம்பூதங்கள் மூலமாகத்தான் நம்முடைய உள்ளத்துக்கு உள்ள வந்து அவ்வளவும் வந்து எல்லா ஒழுக்க கேடுகளையும் நமக்கு கொடுக்கு.
இதை வந்து நம்ம வந்து ஐம்பூதங்கள் மூலம் வந்து நாம வந்து இவைகளை அவ்வளத்தையும் நாம உள்ள வாங்க வாங்க அது வந்து ஒண்ணு வந்து என்னமோ சும்மா அது வந்து நம்மளை விட்டுறாது. அந்த ஐம்பூதங்கள் வந்து பூதங்கள் ஐந்தும் நகும். ஏ இப்படிப்பட்டவனா நீ? நம்ம பாத்தீங்கன்னா அந்த உணர்வுகள் வந்து ஒவ்வொரு பூதங்கள் மூலமாகவும் அந்த கிடைக்கக்கூடிய இந்த உலகத்தை பற்றிய ஞானங்கள், இந்த உலகத்துல நாம வந்து நடவடிக்கைக்கு தூண்டுதலாக இருக்கக்கூடிய இந்த ஐம்பூதங்கள் இதில் எல்லாம் வந்து நீ என்ன பண்ணி இப்படிப்பட்ட பயிரா எல்லா காரியங்கள்லையும் ஐம்பூதங்கள் வந்து அவனுக்கு சொல்லும். மெய், வாய், கண், மூக்கு, செவி இதன் மூலமாக அவனுடைய தவறான நடவடிக்கைகள் வரும் பொழுது அந்த ஐம்பூதங்களும் அவனுக்கு வந்து சொல்லும், சிரிக்கும். நீ இப்படிப்பட்ட ஒரு வெளியே வந்து பார்வைக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு உன்னுடைய மனதுக்குள்ள, உன்னுடைய வஞ்ச மனதுக்குள்ள இந்த ஐம்பூதங்களால் வரக்கூடிய எல்லா உணர்வுகளையும், இந்த ஐந்து உணர்வுகளையும் ஒரு ஒழுக்கமில்லாத ஒரு உணர்வுகளா மாற்றி நீ வந்து பார்க்குறீங்க. அது அவ்வளவுமே வந்து உன்னை பார்த்து அதுக்கு சிரிக்கும். உண்மைதானே அது. நாம வந்து தவறுகள் வந்து செய்யும் போது அந்த தவறுகள் வந்து நமக்கு வந்து அது வந்து நமக்கு நம்மளுடைய உணர்வுல வந்து அவர்கள் அவ்வளவு பிரதிபலிக்கும். ஆஹா, நம்ம வந்து ஒரு தவறு செய்யறோமே, நாம ஒரு இடத்துல ஒரு களவு செய்யறோமே, நாம பொய் பேசுறோமே, நாம ஒரு தவறான காரியங்களை வந்து செய்யறோமே. நீ வந்து வெளியே வந்துகிட்டு மஞ்ச மனதுல வந்துகிட்டு எதுவுமே இல்லாதது மாதிரி நீ வந்து இருந்தாலும் இதுகள் அத்தனையும் வந்து உன் உள்ளத்துல வந்து பிரதிபலிக்கும் பொழுது அதுகளெல்லாம் உன்னை பார்த்து வந்து அதெல்லாம் சிரிக்கும். ஒரு பாடல் கூட உண்டு, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்படி அதெல்லாம் வந்து இந்த இதை குறிப்பிடுவதற்காகத்தான் வந்து அந்த பாடல்கள்ல அந்த வரிகளை வந்து வெளியிட்டாங்க. நீ வந்து வெளியே வந்துகிட்டு எல்லாம் வெளியே எதுவும் தெரியாதபடிக்கு நீ நல்ல மாதிரி வந்து நீ காமிப்ப. ஆனா அது வந்து அது உனக்கே அது தெரியும். நாம வந்து வஞ்சகமா வந்து இவ்வளவு காரியம் செய்யறோம், அது நம்மளை பார்த்து நமக்கு சொல்லும், நம்முடைய உள்ள வந்து சொல்லும், தவறான காரியத்தை நாம செய்யறோம், அட கடைசியில நம்ம இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கா வந்துட்டோம் அப்படின்னு வந்து இந்த உள்ளம் நமக்கு சொல்லும். அதனாலதான் வந்து அந்த முதல்ல வந்து அந்த வார்த்தையை வந்து அவருக்கு வள்ளுவர் சொல்லும்போது வஞ்ச மனத்தான், நீ வந்து எல்லாம் வந்து உனக்கு இருந்தாலும் நீ வஞ்ச மனது கொண்டு எல்லாத்தையும் நீ வந்து மறைக்க. மனிதர்கள் வந்து கூணா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவ்வளவு வந்து வஞ்ச மனத்தான் நாம வந்து இருக்கிறது எல்லாத்தையும் மறைக்கிறோம். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் அவனுடைய நற்பண்புகள் இல்லாத காரியங்கள் அனைத்தும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நம். அது வந்து உனக்கே தெரியும். உன உன்னை பார்த்து அது சிரிக்கும். என்னப்பா நீ வந்து வெளியே நான் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து இது பண்ற, ஆனா அது உனக்கு தெரியாம போகாது. நீ வந்து அதை வந்து நல்லா தெரிஞ்சு இப்படித்தான் நாம அப்படிங்கிறது வந்து உனக்கு தெரியும். அது உன்னை பார்த்து வந்து அது வந்து இகழும். அது நீனே வந்து உன் மனதுல வந்து அதை வந்து யோசிப்ப. அது வந்து அந்த மனசாட்சிங்கிறது வந்து அந்த மனிதனுக்கு வந்து அது வந்து தெரியும். அந்த மனசாட்சிங்கிறது வந்து பூதங்கள் ஐந்தும்னு வந்து அவர் ஏன் சொன்னார்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான் அப்படின்னு சொல்லி அந்த ஐந்து பொறிகளுடைய வாயில் அப்படின்னு சொல்லி முன்னால ஒரு குறள்ல அவர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த பொறிகள் மூலமாகத்தான் வந்து நாம வந்து இந்த உலகத்துல வந்து எல்லா காரியங்களையும் வந்து நாம உணர்றோம்.
அப்போ அவைகளை எல்லாம் நாம வந்து பொறிகளை எல்லாம் ஒழுங்காக நல்ல ஒரு சிந்தனைக்காக செயலுக்காக வைத்திருந்தால்தான் உண்டு. இதுல வந்து வஞ்ச மனமாக வந்து நாம இருந்து இந்த மாதிரி தவறான அந்த படித்தொழுக்கங்களை எல்லாம் நாம வந்து அது செய்யும் பொழுது இவைகள் அத்தனையும் நம்மளை பார்த்து நகும், சிரிக்கும். இல்ல இவன் எப்படிலாம் பாரு, எவ்வளவு விஷயங்களை வந்து மறைச்சுக்கிட்டு தன்னை எவ்வளவு பெரிய ஒரு உத்தம மாதிரி தன்னை காமிச்சுக்கிட்டு ஆனா அவன் என்னெல்லாம் பண்றான் பாரு அப்படின்னு வந்து அந்த வஞ்ச மனத்தான் செய்யக்கூடியதை அவனுடைய மனமே அவனுக்கு சொல்லும். இந்த ஐம்பொறிகளே வந்து ஐம்பூதங்கள், ஐம்பூதங்கள் மூலமாகத்தான் இந்த உலகத்துல வந்து நாம் எல்லாம் செய்ய அறிகிறோம். அப்ப அதுகளை வந்து அறியும் பொழுது நாம செய்யக்கூடிய இந்த படிற்றொழுக்கம், நம்முடைய தவறான ஒழுக்கங்கள், அதை வந்து நம்மளை பார்த்து சிரிக்கும். அதை வந்து நம்ம வந்து அந்த நேரத்திலேயே அந்த படிற்றொழுக்கத்தை வந்து நாம விடுத்து அந்த வஞ்ச மனத்தான்ங்கிறத வந்து நம்ம நீக்கணும். இதுதான் வந்து இந்த இந்த கூணா ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய எல்லா மனிதர்களும் அதுல வந்து நம்ம அந்த தவறுகளை வந்து நிறைய செய்யறோம். ஆனா அவைகளை எல்லாம் நம்ம வந்து மறைக்கிறோம். இப்படி இந்த இந்த வஞ்ச மனதுதான் நமக்கு வந்து ஒரு முக்கிய பெரிய தடையாக இருக்கு. இதை வந்து இதை பற்றி மேற்கொண்டு வள்ளுவர் என்ன சொல்றாங்க அடுத்ததாக நம்ம பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.